எங்கே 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 வீரமாமுகம் தெரியுதே, அது வெற்றி புன்னகை புரியுதே. சிந்து, பால் பண்ண எப்படிமா இருக்கு?
போங்க, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு பால் பண்ண ஞாபகம் தான், என் ஞாபகமே வரதில்ல.
என்ன அப்படி பாக்காதீங்கடா, எனக்கு ஒண்ணும் தெரியாதடா. டே, சத்தியமா என்ன நம்புங்கடா, இது பால் வெடிக்கிற மோண்டா, சந்தேகப்படாதீங்கடா. டே,
ஒண்ணு இல்ல, இது பித்த வாந்தி.
நல்ல வேலை மத்த வாந்தியோன்னு நினைச்சேன். இங்க வாடா.
ஏய் ரஞ்சிதா, இங்க வந்ததுல இருந்து ஏன் சோகமா இருக்க? எங்க அப்பா எனக்கு போட்ட பரம்பரை செயின் பிளே கிரவுண்ட்ல விளையாடும் போது காணாம போயிடுச்சு. இப்ப வீட்டுக்கு எப்படி போறதுன்னே தெரியல. எங்க அப்பா அந்த செயின் மேல உயிரே வச்சிருக்காரு, என்ன கொன்னு போட்டுருவாருடி.
உன்னோட செயின் நம்ம ஊர் போஸ்ட் பாக்ஸ்ல இருக்கு. 11 மணிக்கு பாக்ஸ் திறப்பாங்க, போய் எடுத்துக்க. இப்படிக்கு அன்பு குமரேசன். இருடா, நான் வந்து கவனிச்சுக்கிறேன்.
என் இளைய பூவே, நீ இந்த ஊருக்குள் காலடி வைத்த நாள் முதல் நீ என்னை காதலிப்பாய் என்ற நம்பிக்கையில் இதயத்தை பறிகொடுத்த இளைஞன் குமரேசன் எழுதுகிறேன். உனது பரம்பரை அதிகாரத்தின் பட்டயமாக விளங்கும் இந்த தங்கச் சங்கிலி உனது கழுத்தில் கிடைக்கும் வரை எனது காதலுக்கு தடையாக கிடந்தது. இப்போது என் கரங்கள் பட்டதால் புனிதமாகிவிட்டது. நீ என்னை காதலிக்கிறாய் என்று வார்த்தைகளை உதிர்க்க வேண்டாம். உனது வலது பக்கம் திரும்பிப்பார். இதோ நான் இருக்கிறேன். ஒரு புன்னகை சிந்தினால் போதும், சம்மதம் என தெரிந்து கொள்கின்றேன் என்றும் உனது குமரேசன்.
இனிமேலும் இவளை விட்டு வைக்க கூடாது. இவங்க ரெண்டு பேர் விஷயத்தையும் ஊரறிய நாரடிக்கணும். வாங்கடா, இன்னைக்கு அவ மானத்தை வாங்கிருவோம். வாங்கடா. ஹலோ ஹலோ, வையம்பட்டி வானொலி நிலையம். வையம்பட்டி பஞ்சாயத்து வானொலி நிலையத்திலிருந்து அறிவிக்கும் விசேஷ செய்தி. நம்ம ஊர் அம்பலார் மகள் ரஞ்சிதா எங்க குமரேசன் மேல் ஆசைப்பட்டு காதல் வசப்பட்டாள் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் இரண்டு பேரும் கம்மாக்கரையில் கட்டி புரண்டதும் பச்சை மலையில் படுத்து உருண்டதும் ஊருக்கே தெரிந்த விஷயம்.
அடியே ரஞ்சிதா, அடி வாங்கணும்னு உன் கண்ண கெஞ்சுதா? எங்க கிட்டயே உன் அதிகாரம் மிஞ்சுதா? உனக்கு திமிரான நெஞ்சுதா? உன் அம்பளார அரசாங்கம் எங்களுக்கு பஞ்சுதா? செருப்பாலை அடிக்கிற ஒன்ன கே கே.
இது போதுண்டா, அவ தூக்கு மாட்டிக்கிட்டு சாக. வாங்கடா போலாம்.
ஏண்டா அம்பலார் பத்தி கேவலமா பேசிட்டு ஐயா கிட்ட இருந்து தப்பிச்சு போலான்னு பாக்குறேன். போங்கடா போடா. உன் பேர் என்ன? உங்க அப்பா பேரு? போய் உட்காரு. உன் பேர் என்ன?
கதிரவன்.
உங்க அப்பா பேரு?
குமாரசாமி.
வா அந்த பக்கம் உட்காரு. ஏய் போடா. ஏய், உன் பேர் என்ன?
குமரேசன்.
உங்க அப்பா பேரு?
தெரியாது.
தெரியாது.
என்ன தெனாவட்டு பாத்தீங்களா?
தெரியாது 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 தெரியாது
தெரியாது எனக்கு சத்தியமா தெரியாது, சத்தியமா தெரியாது, உண்மையா தெரியாது. எனக்கு அப்பா பேர் தெரியவே தெரியாது சார். தெரியாது சார், தெரியாது, தெரியாது சார், தெரியாது சார். என்ன விட்டுருங்க சார், எனக்கு தெரியாது. அப்பா
ஐயோ, என் பிள்ளைய அடிக்காதீங்க, என் பிள்ளைய விட்டுடுங்க, என் பிள்ளைய அடிக்காதீங்க. அவருக்கு நிஜமாவே அவங்க அப்பா பேரு தெரியாதுங்க. என்ன என்ன எனக்கு என் புருஷன் பேரு தெரியாது, என் புருஷன் பேரு தெரியாது, என் புருஷன் பேரு தெரியாது.
இன்ஸ்பெக்டர்,
அம்மா,
என்னப்பா?
இந்த உலகத்துல நான் எது வேணாலும் தெரிஞ்சுக்கோமா, ஆனா அப்பா யாருங்கிறத நீ சொன்னா தானமா தெரிஞ்சுக்க முடியும். யாருமா அப்பா யாருமா? அம்மா, இது வரைக்கும் அப்பா யாருன்னு நான் கேட்டதில்லை, நீங்களும் சொல்லவே இல்லை. இப்ப கூட நான் கேட்கலமா, இந்த ஊரு கேக்குது. எனக்கு அப்பா யாருன்னு சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. எனக்கு அப்பா யாரு? எனக்கு அப்பா யாரு? எனக்கு அப்பா யாரு? சொல்லுங்கம்மா.
அம்மா, என் புள்ள அவன் அப்பா யாருன்னு கேக்குறாம்மா. கல்யாணம் ஆகாமலே என் வயித்துல கருவை சுமந்தது சொல்லுவேனா? தாலி கட்டாமலே தலைமறை வாயிட்டது சொல்லுவேனா? ஒரு உலகத்துக்கு என் குழந்தையோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு சாகணும்னு அவரு வருவாரு வருவாருன்னு காத்துட்டு இருந்தேனே, அத சொல்லுவேனா? இந்த புள்ளைய தூக்கிட்டு தெரு தெருவா வீதி வீதியா வேலை கேட்டு அலைஞ்சப்போ அவன் என்ன வச்சுக்கிறேன்னு சொன்னானே ஒழிய என் குழந்தைய வளர்க்கிறேன்னு எவனாச்சும் சொன்னானாமா? தாயும் பிள்ளையும் சாக போனப்போ எனக்கு தாயா வந்து எங்களை காப்பாத்தி அடைக்கலம் கொடுத்து எனக்கு அம்மாவா இருக்கீங்களே, நான் தான் சொல்லுவேனா?
பொண்டாட்டி புருஷன் பேரை சொல்லலைன்னா இந்த ஊர்ல அவளை உத்தமின்னு வாங்க. ஆனா புள்ள தகப்பன் பேரை சொல்லலைன்னா இந்த ஊர்ல அவனை தப்பாத்தானமா பேசுவாங்க. லட்சுமி, நான் உன்னை காப்பாத்தினது உனக்காக இல்லம்மா, உன் குழந்தைக்காகத்தான் நான் உன்னை காப்பாத்தினேன்.
பட்டணத்துல விவசாயிகள் மாநாடு, அதுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஒரு வாரத்துல வந்துருவேன். பொண்ணை ஜாக்கிரதையா பாத்துக்க. அப்படியே ஏலக்காய் எஸ்டேட்ல 2 லட்சம் பணம் வரும், அதையும் வாங்கி வச்சுக்க. வரட்டுமா?
ரஞ்சிதா,
நீயா? உன்னை யார் இங்க வர சொன்னது? நீ எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்த?
நீ ஒரு பொண்ணா? படிச்ச பொண்ணா லட்சணமா நடந்துக்காம இவ்வளவு கேவலமா நடக்கிறியே, இது உனக்கு அசிங்கமா இல்ல? உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது படிச்சு பட்டம் வாங்குறதுக்கு தான், கொலைகாரிங்கிற பட்டம் வாங்குறதுக்கு இல்ல. பாவம் அந்த குமரேசனை அப்பம் பேரு தெரியாத புள்ளன்னு அவமானப்படுத்தி போலீஸை விட்டு அடிக்க வச்சிருக்கீங்களே. இனிமேலாவது நல்ல பொண்ணா நடந்துக்க.
Damn it. After all எங்க அப்பாவுக்கு பப்பாத்தி நீ எனக்கு அட்வைஸ் பண்ற?
ரஞ்சிதா, யார பார்த்துட்டே சொன்ன பப்பாட்டின்னு? யார பார்த்து சொன்ன?
அவங்க இல்லடி, நான் தாண்டி வப்பாட்டி. தாலி கட்டவங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு தாலியே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா உனக்கு தாண்டி அம்மா. உங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி இல்ல, வப்பாட்டி. புள்ள வர வேணுங்கிறதுக்காக பொட்டுக்கார குடும்பத்துல இருந்து வந்தவ தாண்டி உங்க அம்மா. நீ பிறந்ததுனாலதான் நான் இங்க வப்பாட்டியா நீடிச்சிட்டு இருக்கேன். குடிசையில இருக்கிறதுனால அவங்க வப்பாட்டியும் இல்ல, மாளிகையில இருக்கிறதுனால நான் பொண்டாட்டியும் இல்ல. நான் தாண்டி வப்பாட்டி, நான் தாண்டி வப்பாட்டி.
என்னையா உயில படிக்கிறான்னு சொல்லி உட்கார வச்சுட்ட, எங்க அவன் மாப்பிள?
இதோ மாப்பிள வருதே.
மாமாய், 10 பண்ணிக வருதுன்னு சொன்னீங்க, 5-6 பண்ணி தானே வந்திருக்கு.
யார பாத்திரா மறுபடியும் பண்ணின்னு சொன்ன? ஐயா ஐயா, அந்த உயிலை நம்பிதான் உங்ககிட்ட எல்லாம் கடன் வாங்கியிருக்கேன். என் நகை நட்டை எல்லாம் கழட்டி கொடுத்துருக்கேன். எல்லாம் கடைசியில வச்சுக்குவோம், அமைதியா இருங்க.
வழுக்க பண்ணினா எதுக்கு எடுத்தாலும் சந்தோஷப்படுது.
ஐயோ
மாமா, எனக்கு பாட்டு பாடணும் போல தோணுது.
பையன் ரொம்ப ஞானஸ்தமா இருப்பான் போல இருக்கு. மங்களகரமா ஒரு பாட்டு பாடி முடிச்சிட்டு அப்புறமா உயிரை படிக்கலாமே. அவன் காதுல பாடுவாங்க. அப்படியே பாடட்டுமே.
பாட்டு ஒண்ணு பாடட்டுமா பால் நிலவ கேட்டு.
அடே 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 அடே, இங்க வேட்டிய தூக்காதடா.
மாமாய்,
பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்ச உடனே அப்புறமா நீ பாடலாம். முதல்ல உயில படி.
உயில படிக்கிறதுக்கு முன்னாடி பட்டு குஞ்சத்தால 3 தடவை கொஞ்சிறது எங்க குல வழக்கம்.
பட்டு கொஞ்சத்தால தானே கொஞ்சி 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 பத்திரத்தை படி.
1 கொஞ்சம், 2 கொஞ்சம், 3 கொஞ்சம்.
அட பாவி, உங்க ஊர்ல விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சம்னா சொல்லுவாங்க, கொஞ்சிட்டியடா.
ஆத்தா பார்வதி தாயே, உன் ஆத்மா சாந்தி அடையட்டும். இதனால் அறிவிப்பது என்னவென்றால், தம்பி வையாபுரிக்கு அக்கா பார்வதி எழுதிய உயில் எனது சொத்துக்களாகிய 4 தோப்புகளையும் 2 பங்களாக்களையும் அனுபவித்துக் கொண்டு என் மகன் சின்னராசுவை கண்கலங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு. இப்படிக்கு பார்வதி.
அப்புறம் என்ன, வாங்க எல்லாரும் போய் தோப்பையும் பங்களாவையும் பார்த்து.
உணர்ச்சி வசப்படாதீங்க, நில்லுங்க. நீங்க யாரும் அங்க போக வேண்டாம். எல்லாத்தையும் நானே இங்க கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னது, தோப்பையும் பங்களாவையும் எங்கேயே கொண்டு வந்திருக்கானா?
2 பங்களா, இது 2 தோப்பு, இன்னும் 2 தோப்பு. சந்தோஷம் தானே?
அட பாவி, இந்த 4 டம்ளரும் உனக்கு 4 தோப்பா, இந்த 2 செம்பும் உனக்கு பங்களாவா? அட பாவி, என்ன ஏமாத்திட்டியடா. உருப்படியா உருப்படியா உருப்படியா.
கொஞ்சாதீங்க, கொஞ்சாதீங்க. ஐயோ, என்ன கண்கலங்காம பாருங்க.
இப்ப நான் கொஞ்சம்
ஐயோ, ஐயோ ஐயோ,
இரு, உன்னை சொல்லி போட்டுறேன். கேட்டியா? கேட்டியா?
ஏங்க ஏங்க ஏங்க, கொஞ்சாதீங்க கொஞ்சாதீங்க.
என்னது கொஞ்சனா? ஏன்னா அவனை அடிக்கிறது கொஞ்சனா?
ஐயோ, உங்க பொண்டாட்டி என்ன கொஞ்சம் வர்றாங்க.
கொஞ்சம்.
ஏண்டி புருஷன் இருக்கும்போது இன்னொருத்தர் கொஞ்சம் கூப்பிடுறியா? உன்ன
ஐயோ.
என்னம்மா இது? ரேஷன் கார்டு வேணும்னு சொல்றீங்க, நீங்க அம்மான்னு சொல்றீங்க, இந்த பையன் உங்க பையன்னு சொல்றீங்க. பையனுக்கு அப்பா யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பையனுக்கு அப்பா யாருமா? பையனுக்கு அப்பா யாரு?
ஸ்கூல்ல பையனுக்கு அட்மிஷன் வேணுங்கிறீங்க, பையனோட இனிஷியல கேட்டா அப்பா பேரே தெரியாதுங்கிறீங்க. என்னம்மா இது? பையனோட அப்பா யாருமா? பையனோட அப்பா யாரு சொல்லுங்கம்மா.